பத்திரிகையாளர் நண்பர்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் என்னுடைய அன்பான பணிவு வணக்கம் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு எதுக்கு அப்படின்னா டப்பிங் யூனியனுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஆறு தேர்தலுக்கான பத்திரிக்கையாளர் சந்திப்பு மற்றும் தேர்தல் வாக்குறுதியை நான் வந்து வெளியிட போகிறேன் இன்னைக்கு ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு ஏப்ரல் பதினஞ்சாம் தேதி சவுத் இண்டியன் சினி டெலிவிஷன் ஆர்டிஸ்ட் அண்ட் டப்பிங் ஆர்டிஸ்ட் யூனியனில் நான் என்னை உறுப்பினராக்கி கொண்டேன் ஹபீபுல்லாவில் இருக்கக்கூடிய நடிகர் சங்கத்தினுடைய மேலே தான் அந்த மாடி இருக்கிறது பதினஞ்சாயிரம் ரூபாய் அன்னைக்கு வந்து என்ட்ரன்ஸ் ஃபீஸு அது வந்து டெபாசிட் பண்ணோம் இது ரீஃபண்டபிள் கிடையாது ராதாரவி அண்ணனுடைய காலில் விழுந்தோ அல்லது யாருடைய சிபாரிசும் இல்லாமல் சொந்த பணத்தை பதினஞ்சாயிரம் ரூபாய் கட்டி நான் உறுப்பினராகி இன்றோடு பதினேழு வருடங்கள் ஆகிறது இப்போ இந்த தேர்தலில் நான் வந்து தனிச்சு நிற்கிறேன் திரு ராதாரவி அவர்கள் அணியையும் இன்னொரு அணியையும் எதிர்த்து ரெண்டாயிரத்தி எட்நூறுக்கும் மேற்பட்ட டப்பிங் கலைஞர்களுடைய உரிமைக்காகவும் அவருடைய வாழ்வாதாரத்திற்காகவும் ஏகாதிபத்தியத்தின் ஒடுக்குமுறைக்கான ஒரு புதிய தத்துவத்தையும் ஒரு புதிய சித்தாந்தத்தையும் தூக்கித்தான் நான் இன்று தலைவர் ஆதாரபி அவர்களை எதிர்த்தும் அவருடைய அணியை எதிர்த்தும் தலைவர் வேட்பாளருக்காக போட்டியிட்டிருக்கிறேன் இந்த டப்பிங்கினுடைய வரலாறு எப்படின்னா இந்த டப்பிங் கலைஞர்கள் திரைக்கு பின்பதாக இருந்து பணியாற்றக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கலைஞர்கள் ஆனால் இன்று பல கதாபாத்திரங்களுக்கு உயிரை கொடுத்து கொண்டு அந்த அந்த கதாபாத்திரத்துக்கு ஜீவனை கொடுத்து டப்பிங் கலைஞருடைய குரல் வலை நெறிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது யாராவது எதிர்த்து கேட்டோம் அப்படின்னு சொன்னா அவன அடிப்படை உறுப்பினர் தூக்குவது அல்லது அவனை சஸ்பெண்ட் செய்வது இதுதான் தலைவர் ஆதாரவி அவர்களுடைய நோக்கமாகவும் அவர் பெயரை சொல்லி ஆடிக்கொண்டிருக்கின்ற நிர்வாகிகளுடைய சட்ட திட்டமாகவும் இது இருந்திருக்கிறது இப்ப இந்த டப்பிங் யூனியன்ல சாதாரண எண்ணெய் போன்ற கலைஞர்கள் மட்டும்தான் இதுல பயணப்படுறாங்களா அப்படின்னா இல்ல நிறைய உச்சபட்ச நட்சத்திரங்கள் திரைப்பட நடிகர்கள் இதுல இருக்கிறார்கள் இளைய தளபதி விஜய் இருக்கிறார் நாளைய சூப்பர் ஸ்டார் சிம்பு இருக்கிறார் மக்கள் செல்வன் விஜய சேதுபதி இருக்கிறார் சூர்யா கார்த்தி நாசர் ரோகிணி தியாகராஜன் சார் பிரசாந்த் மன்சூர் அலிகான் டப்பிங் உறுப்பினர்கள் ஊழல்களை பற்றி தெரியுமா தெரியாதா அல்லது தயாரிப்பாளர்களுக்கும் இருபத்தி மூன்று சங்கங்களை வழிநடத்துகின்ற பெப்சிக்கும் அவருடைய ஊழல் முறைகேடுகள் தெரியுமா என்றால் எனக்கு தெரியாது ஆனால் இங்க இருக்கக்கூடிய ஏராளமான டப்பிங் கலைஞர்களுக்கு இவருடைய அதிகார வர்க்கம் இவர்கள் என்ன செய்கிறார் என்பது எல்லா கடைகளுக்கும் தெரியும் ஆனால் நிறைய பேர் வெளியில சொல்ல பயப்படுறாங்க காரணம் அவர்களை எதிர்த்து நின்றால் வாழ்வாதாரத்தை அவர்கள் பிடுங்கி விடுகிறார்கள் அதற்கு பயந்து கொண்டுதான் அவர்கள் வந்து யாரும் எதையும் வெளியில சொல்வதில்லை ஆனால் நான் பதினேழு ஆண்டு காலமாக டப்பிங் உறுப்பினராகவும் இருக்கிறேன் ஒன்பது ஆண்டு காலமாக டப்பிங் கலைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி தருகின்ற டப்பிங் இன்சார்ஜ் ஆகவும் நான் இங்கே பணியாற்றி வர்றேன் இப்போ எனக்கு இதுக்கு பின்னாடி ஏதாவது ப்ராப்ளம் வருமா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக அவர்கள் எனக்கு கட்டம் கட்டுவார்கள் என்ன கார்னர் பண்ணுவாங்க ஏனால் என்னோடு கூட பயணப்படுகிற இருபத்தி அஞ்சு இருபதுக்கும் மேற்பட்ட இன்சார்ஜ்கள் யாரும் கேட்பதில்லை அவர்கள் சொல்வதற்காக கைதட்டி கொண்டு தலையாட்டி இருக்கிறார்கள் ஆனால் நான் பொறுத்து பொறுத்து பார்த்தேன் என்னால் ஓரளவுக்கு மீறி போகும் பொழுது நான் இந்த தேர்தலை சந்திக்க வேண்டிய சூழல் எனக்கு ஏற்பட்டது எதிரணியில் இருந்து எனக்கு அழைப்பு வந்தது நீங்கள் செக்ரட்டரிக்கு நில்லுகுண்ணா இல்லை வைஸ் ப்ரசிடெண்ட்டுக்கு நில்லு இல்லாட்டினா ஜாயிண்ட் செக்ரட்டரிக்கு நில்லு பதவி ஆசை எனக்கு கிடையாது பதவி வெறி எனக்கு கிடையாது என்னுடைய மக்களுடைய வாழ்வாதாரம் உரிமை அது மீட்கப்படணும் அப்படின்னு நினச்சி தான் நான் தனியாக களத்தில் நிற்கிறேன் தோல்வியோ வெற்றியோ அதை பத்தி எனக்கு பிரச்சனை இல்லை எதிரணியர் என்ன சொல்லுகிறார் இவன் தலைவரை ஏற்றி நிற்கிறான் ஒரு பத்து ஓட்டு வாங்குவானா ஒரு இருபது ஓட்டு வாங்குவானா அப்படின்னு கேட்கிறவங்களுக்கு பேசுறவங்களுக்கு ஒன்று சொல்ல கடமைப்பட்டுருக்கிறேன் இங்க தோக்குறனா ஜெயிக்கிறனா அப்படின்றது முக்கியம் இல்லை களத்தில் நிற்கிறனா அதான் முக்கியம் எதிர்த்து கேட்கிறேன் யாருக்காக என் மக்களுக்காக என் சக தொப்புள் கொடி உறவுகளுக்காக இது ஒன்று இப்போ அடுத்து இவங்களை என்னென்னா பண்ணியிருக்காங்க அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்றேன் முதலாவது வந்து கட்டடம் இடித்தல் பற்றி நான் உங்களோடு கூட பேச நினைக்கிறேன் இதுதான் சவுத் இண்டியன் ஆர்டிஸ்ட் யூனியனோட கட்டிடம் விஜயராபுரத்தில் இருந்துச்சு சென்னை வடபழனியில் உள்ள டப்பிங் யூனியன் கட்டடத்திற்கு சீல் எதற்காக சீல் வைக்கப்பட்டது காரணம் உங்களுக்கு பின்னாடி சொல்றேன் ரெண்டாயிரத்தி எட்நூறுக்கும் மேற்பட்ட டப்பிங் கலைஞருடைய தாய் வீடாக கோவிலாக இருந்த கட்டிடம் இப்பொழுது தரை மட்டமாக சுக்கு நூறாக உடைக்கப்பட்டு சல்லி சல்லியாக ஆக்கப்பட்டு இப்பொழுது அவசர அவசரமாக கட்டி கொண்டு இருக்கிறார்கள் இதற்கு விளக்கம் நான் உங்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் ஏன் இந்த சங்க கட்டடம் இடிக்கப்பட்டது டப்பிங் கலைஞர்கள் சாதாரண கலைஞர் முதல் கொண்டு பெரிய பெரிய கலைஞர்கள் கூட இது தெரிவதில்லை என்ன சொல்லி வைத்திருக்கிறார் திரு ராதா ரவி அவர்களும் அவருடைய அணியினரும் சங்க உறுப்பினர்களை வேலை வாய்ப்பை கருதி அவர்களை பணியிட நீக்கம் செய்த ஒரே காரணத்திற்காக அவர்கள் வழக்கு தொடர்ந்தார்கள் யூனியன் மீது அதனால் சங்க உறுப்பினர்கள் மூலமாகத்தான் இந்த கட்டடம் இடிக்கப்பட்டது அப்படின்ற ஒரு பொய் செய்தியை ஒரு ஆதாரம் இல்லாத ஒரு செய்தியை கலைஞர்களுக்கு பரப்பி வருகிறார்கள் ஆனால் நான் ஒன்றை தெளிவுபட கடமைப்பட்டிருக்கிறேன் இந்த கட்டடம் ஏன் இடிக்கப்பட்டது என்று சொன்னால் மாநகராட்சியிலே சென்னை மாநகராட்சியிலே அப்ரூவல் வாங்கியதாக இவர்கள் எழுபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் முறைகேடு பண்ணியிருக்கிறார்கள் இந்த முறைகேடு தான் இந்த கட்டடம் இடிக்கப்பட்டதற்கு காரணம் சவுத் இந்தியன் சினி டெலிவிஷன் ஆர்டிஸ்ட் அண்ட் டப்பிங் ஆர்டிஸ்ட் யூனியன் பிரேக்அப் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட் மேடின் லேண்ட் டூரிங் த ஏர் டூ தௌசண்ட் லெவன் ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு வந்த தகவலை நான் ஆர்ச்சியை மூலமாக லேபர் கமிஷனிலிருந்து எடுத்து வைத்திருக்கிறேன் இதை எல்லோருக்கும் நான் அனுப்புவதற்கும் தயாராக இருக்கிறேன் டோட்டல் கன்சிடரேஷன் அக்ரிமெண்ட் ஆஃப் சேல் டேட்டட் ஜனவரி டூ தௌசண்ட் லெவன் இந்த கட்டடத்தை இவர்கள் எவ்வளவுக்கு வாங்கியிருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால் அறுபத்தி ஏழு லட்சம் ரூபாய்க்கு வாங்கியதாக இங்கே லேபர் கமிஷன்ல கொடுத்திருக்கிறார்கள் ஆனால் உண்மை நிலவரம் இந்த கட்டடம் குடிசை மாற்று வாரியத்திற்கு சொந்தமான இடம் அதை விற்றவர்கள் இன்னும் உயிரோடு தான் இருக்கிறார்கள்

ப்ரோக்கரேஜ் வீரமணி அவர் இப்பொழுது உயிரோட இல்லை அவரை பற்றி நம்ம பேசுகிறது நாகரிக செயல் ஆனால் அவருக்கு அறுபத்தி ஏழாயிரம் ரூபாய் இந்த கட்டடத்தை வாங்கி கொடுத்துப்பதற்காக கமிஷனாக கொடுத்திருக்கிறார்கள் இதை தான் நீங்கள் குறிப்பாக வச்சுக்கணும் கலைகளும் சூர்யா கார்த்தி விஜய் எல்லாருமே இந்த காணொலியை பார்க்கறவங்க நீங்கள் என்ன முறைகேடு வளர்க்கணும் பேமெண்ட் ஆஃப் ஆப்டைனிங் பிளான் காப்பி எழுபத்தி அஞ்சாயிரம் ரூபாய் போட்டிருக்காங்க இந்த எழுபத்தி அஞ்சாயிரம் தான் இன்னைக்கு ஒன்னே கோடி ரூபாய் மதிப்புள்ள என் தொப்புள் கோடி உறவுகளான டப்பிங் கலைஞருடைய கட்டடம் இடிக்கப்பட்டிருக்கிறது இந்த எழுபத்தி ரூபாயை இவங்க கார்பரேஷன்ல கட்டாம நாங்க அப்ரூவல் வாங்கிட்டோம் அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பதினொன்னு இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி வரைக்கும் தொடர்ச்சியாக பத்து வருட காலமாக அரசாங்கத்தையும் ஏமாத்தி கார்ப்பரேஷனையும் ஏமாற்றி டப்பிங் கலைஞர்களையும் ஏமாற்றி இவர்கள் வந்ததின் ஒரே ஒரு காரணத்தினால்தான் இந்த டப்பிங் கட்டடம் இடிக்கப்பட்டது இதற்கு காரணம் முழுக்க முழுக்க திரு ராதா ரவி அவர்களும் அவர்கள் அணியை சார்ந்தவர்கள்தான் அன்றைய தலைவராக கேஆர் செல்வராஜ் இருந்திருக்கிறார் அன்றைய தலைவராக வந்து கே ஆர் ஒமார் ட்ரெஷராக இருந்திருக்கிறார் ஆக ஒரு படம் ஓடிச்சுன்னா அதுக்கு காரணம் நம்ம டைரக்டர் சொல்றோம் அதே ஒரு படம் ஃபெயிலியரா போச்சுன்னா அதுக்கு காரணம் அந்த டைரக்டர் தான் சொல்றோம் ஆக இந்த கட்டடம் முழுக்க முழுக்க இடிக்கப்பட்டதற்கு காரணம் திரு ராதா ரவிதான் ராதா ரவிதான் என்பதை நான் அடித்துச் சொல்லுவேன் ஒருவேளை இது நான் சொல்வது குற்றம் அல்லது பொய் சாச்சி அப்படின்னு சொல்லி அவர்கள் பழுப்பினர் என்று சொல்ற நான் அவர்கள் கொடுத்த இந்த இன்சார்ஜ் கார்டை நான் இங்கே வைத்துக் கொள்கிறேன் அதே போல அவர்கள் பதவியை தூக்கி இருவதற்கு தயாராக இருக்கிறார்களா இப்பொழுது ராஜாரே அவர்கள் என்ன சொல்லுகிறார் எதிரணி இருக்கக்கூடிய ராஜேந்திரன் அவர்கள் நாற்பது வருஷமா என் கூட இருந்தாரு எனக்கு துரோகம் பண்ணிட்டான் நான் எதிரியை தான் சந்திச்சிருக்கேன் துரோகிய முதல் முறையில் சந்திக்கிறேன் யார் துரோகி என்ன பொறுத்த வரைக்கும் ராதா ரவி துரோகி ராதா ரவிதான் தான் பச்சை துரோகி அவருடைய அணிகள் தான் அவருடைய நிர்வாகிகள் தான் பச்சை துரோகி எப்படி இலங்கை மண்ணிலே தொப்புள் கொடி உறவுகளை கொண்டு ராஜபக்சே ஒரு இன துரோகியோ எப்படி மோடி இந்திய மக்களை அழித்துக் கொண்டிருக்கிறாரோ அவர் ஒரு இன துரோகியோ அதே போன்று இன துரோகி பச்ச துரோகி திரு ரவி அவர்களும் அவருடைய அணியை சார்ந்தவர்களா ஒருவேளை நான் இப்படி பகிரங்கமாக குற்றச்சாட்டு வைக்கிறேன் என்னோடு விவாதம் பண்ணுவதற்கு திரு ரவி அவர்கள் தயாராக இருக்கிறாரா தயாராக இருக்கிறாரா வாழ் ஒரு சேனலில் உட்காருவோம் ரெண்டு பேரும் பேசுவோம் என் மீது நான் உங்கள் மீது அவதூறு பரப்புறேன் என்று சொன்னால் நீங்கள் நிறுவீங்கள் நீங்கள் ரெண்டாயிரத்தி பதினொன்று அப்புறம் உள்வாங்கின காப்பி எங்க எல்லாருக்கும் செக் நம்பர் இருக்கு டிடி நம்பர் இருக்கு ஏன் இந்த எழுபத்தி ரூபாய்க்கு மட்டும் நீங்கள் வந்து ரசீது இல்லை செக் நம்பர் இல்லை அந்த கேஷா கொடுத்துருக்கீர்கள் இவருடைய பயிலாப்படி மூவாயிரம் ரூபாய்க்கு மேலே போச்சுன்னா எல்லாருக்கும் செக் தான் கொடுக்கணும் கேஷ் கொடுக்க கூடாது இட்ஸ் அட்ஸ் அ ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் ஆஃப் பைலா டப்பிங் யூனியன் அப்படி இருக்கிற பொழுது குற்றம் பக்கவாக இருக்கிறது இதை இவர்கள் மலிப்பி பூசி டப்பிங் கலைகளை ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள் இந்த ஏமாற்று காலம் இதுவரையோடு போதும் ஆனால் வர எலெக்ஷன்லே இந்த ஏமாற்றம் செல்லுபடியாகாது டப்பிங் கடைகளுக்கு அனைவரும் விழித்துக் கொண்டிருக்கிறார்கள் அடுத்தபடியாக வழக்கு சம்பந்தமாக ரூபாய் முப்பத்தி ஆறு லட்சம் ரூபாய் செலவு செஞ்சிருக்காங்க இந்த வழக்கு எதனால டப்பிங் யூனியன் மேல வழக்கு தொடர்ந்த உறுப்பினர்களை சங்கத்திலிருந்து நீக்குவதற்காக அவர்கள் அடிப்படை அவர்களுடைய வாழ்வாதாரத்தை பறிப்பதற்காக வழக்குகளை சந்தித்து அவர்கள் வாழ்வாதாரத்தை அழித்து சந்தோஷம் கண்டிருக்கிறார்கள் முப்பத்தி ஆறு லட்சம் ரூபாய் வழக்குக்காகவே மட்டுமே செலவு செய்திருக்கிறார்கள் இது யாரோட பணம் ரொம்ப கவலையா இருக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு ரொம்ப வேதனையா இருக்கு எனக்கு நான் அங்கிருந்து வந்தேன் நான் அந்த கிரௌட் ஆர்டிஸ்ட் முன்னூத்தி அறுபது ரூபா சம்பளத்துக்கு நான் வேலைக்கு போனேன் சைக்கிள் மதிச்சுட்டு கோடம்பாக்கம் அங்கங்கு நான் போயிட்டு அவர்களுக்கு வேணால் இந்த டப்பிங் கட்டணம் ஒரு செங்கலா தெரியலாம் என்ன பொறுத்த அது செங்கல் இல்லைங்க அது ஒவ்வொரு டப்பிங் கலைஞருடைய ரத்தம் ஒவ்வொரு டப்பிங் கலைஞருடைய வேர்வை இதெல்லாம் ராதாரவிக்கோ அவருடைய அணிக்கோ தெரியாதுங்க நான் அந்த வலியை உணர்ந்தவன் நான் ஏதோ கோபத்தில் நான் ராதாரவி அவர்களை எதிர்த்து நிற்கல வலி வேதனை ஒரு ஃபைட் வாய்ஸ் கொடுக்குறோம் ஏன் நான் கட்டடத்தில் ரத்தம் இருக்கு சொல்கிறேன்னா இப்போ ஒரு ஹீரோ பத்து இருபது பேர் அடிக்கிறான்னு வச்சுக்கோங்க ஒரு ஹீரோ பத்து இருபது பேர் அடிக்கிறாரு அப்படின்னா இந்த ஃபைட் வாய்ஸ் வந்து எட்டு பேர் கொடுத்துருப்பாங்க ஒரு ஹீரோ நூற்றி ஐம்பது பேர் அடிப்பான் இப்படி எஃபைட்டு கொடுக்கணும் எட்டு ஃபைட்டு கொடுக்கும்போது அவனுக்கு ரத்தம் கக்கிடுங்க நாலாயிரம் ரூபா சம்பளம் வாங்குற ஒருத்தனுக்கு எட்டு ஃபைட்டுக்கு எண்ணூறு பேர் அடிக்கணும் டப்பிங் கலைஞர்களுக்கு தெரியும் உதாரணமா ஒரு ஏழாவது மாடியில் ஒரு சண்டை காட்சி நடக்குது அப்படின்னா ஏன் இதை நான் பத்திரிகையாளருக்கு தெளிவுபடுத்துறேன்னா ரெண்டு பக்கமும் வந்து ஊழல் பண்ணிட்டு அவர் இவங்களை குறை சொல்ல இவங்க அவங்கள குறை சொல்ல பதவி வெறி பிடிச்சு அப்படிதான் இருக்காங்க ஒழிய டப்பிங் கலைஞருடைய வாழ்வாதாரம் அவருடைய அடிப்படை என்னன்னு யாருக்குமே தெரியல உதாரணத்துக்கு ஏழாவது மாடியில இருந்து ஒருத்தர் சண்டை போறான் அவர் ஹீரோ அடிக்கிறான் அப்படின்னா அந்த ஏழாவது மாடியில இருந்து விழுகிறான்னா மேல மாடியை உடச்சு கண்ணாடி உடச்சு கீழே வந்து கார் இருக்கும் கார்ல விழுந்து கீழே வந்து கீழே தரையில விழுகணும் இப்படி கொடுக்கணும் இதை ஒரே ஃப்ளோவில் கொடுக்கணும் இதை ஒரே ஃப்ளோவில் கொடுக்கலனா மிஸ்கின் மாதிரி டைரக்ட்ருலாம் அடிச்சே கொண்டுருவாங்க டப்பிங் கலைஞர்களை கழுத்தை பிடிச்சி நெரிச்சிருவாங்க அங்கேருந்து ஃபாலோயிங் பண்ணி கீழே வந்து டவுன் ஆகுற வரைக்கும் அந்த எஃபெக்ட்டை கொடுக்கணும் அப்படி ரத்தத்தை சிந்துற காசு அந்த காசை யூனியன் இருக்கிற இடமே தலாம தெரியாமல் போச்சு நீங்கள் கட்டடம் உடைக்கப்பட்டு உடைக்கப்பட்டு போச்சுங்க இதை நான் சொன்னால் எனக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் அதை பற்றி எனக்கு அவர் நான் வந்து எதிர்க்க துணிந்தவன் அல்ல நான் எதற்கும் துணிந்தவன் நான் வந்து ஒரு புதிய தத்துவத்தை தூக்கிட்டு வந்திருக்கேன் எனக்கு என்ன சொல்கிறாங்க உனக்கெலாம் என்ன அரசியல் தெரியும் ராதார வீவை எதிர்க்கிறான் அப்படின்னா எனக்கு என்ன அரசியல் தெரியணும் இருபது வயசுலேயே நான் அரசியல் வந்தவன் இருபது வயசுலேயே தேனி மாவட்டம் கம்பம் பகுதியில் அன்னைக்கு இருக்கக்கூடிய ஒன்றிய அரசை எதிர்த்து என்னுடைய ஒரே ஆள் நான் அட்வர்டைஸ்மெண்ட் கம்பெனி வச்சுருந்தேன் எல்லா அரசியல் தலைவர்களையும் கூட்டிகிட்டு வந்து நான் ஒரு உண்ணாவிரத போராட்டம் நடத்தி அதை சக்சஸ் பண்ணுவேன் இருபது வயசில் என்னுடைய அரசியல் களம் இதை டப்பிங் இருக்கு அண்ணன் ராதாரவிக்கு தெரியுமா இல்லை அவர் அணியில் நிற்கிற எவருக்கு அது தெரியுமா என்னுடைய பயோகிராஃபி தெரியுமா தெரியாது நான் பெருமைக்காக சொல்லலை இன்றைக்கி இணையதளம் நிறைய டெக்னாலஜியெலாம் பரவிக்கிட்டு இருக்கு அன்றைக்கெல்லாம் எதுவுமே கிடையாது சன் டிவியில் ஒரு நியூஸ் வருதுன்னு அது பெரிய விஷயம் வேறு ஒரு சேனல் வருதுன்னு அது பெரிய விஷயம் அப்பேற்பட்டு இருபது வயசில் என்னுடைய அரசியல் பயணத்தை தொடங்கினவேன் ஈத்தேன் மீத்தேன் ஹைட்ரோ கார்பன் நீட் தேர்வு தமிழக வேலை தமிழுக்கே போஸ்ட் ஆபீசர் வேலை ரயில்வே துறையில் ஆசிரியர் பணியிட நீக்கும் செவிலியர் நீட்டுக்காக இப்படி பல்வேறு போராட்டங்களில் என்னை முனைப்படுத்தி நான் அந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு நான் வந்து வழக்குகளை சந்தித்து விடுதலாக வெளியில் இருந்தவன் எனக்கு அரசியல் தெரியாது ஏனென்று சொன்னால் நான் அம்பேத்கரை படித்தவன் புரட்சியாளர் தந்தை பெரியாரை படித்தவன் காரல் மாட்சை படித்தவன் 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 பெயராவது யாருக்காவது தெரியுமா அண்ணன் ராதாரவிக்கு சட்டமன்ற உறுப்பினர் அவர் தான் அதை அவர் பயன்படுத்தி ஒரு வழக்கறிஞர் அவ்வளவுதான் ஆனா அப்பேற்பட்ட வழக்கறிஞர் தான் சிங்கம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறவர் ஏன் கட்டளை இருப்பிலே அவரால் அந்த தீர்ப்பை சரியாக வாங்க முடியவில்லை என்று சொன்னால் அங்கு ஆதாரம் நிரூபிக்கப்பட்டிருக்கிறது முறைகேடு நடந்திருக்கிறது அதனாலதான் சிங்கம் என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய ராதாரவி அவர்களால் இந்த யூனியனை கட்டடத்தை எடுப்பதை தடுக்க முடியவில்லை அவருக்கு ஒரு ஈகோ தலைமன் என்பவன் யாருங்க ஒரு தலைவன் சொல்றோம் யாரு மெழுகுபுர்த்தி போன்றவன் தான் தலைவன் தன்னை உருக்கி பிறருக்கு வெளிச்சம் தரக்கூடியவன் தான் தலைவன் அப்படிப்பட்ட தலைவர் தான் கருமை வீரர் காமராஜர் வந்த பிரதமர் பதவியை தூக்கி எறிந்தார் சாகும் பொழுது சட்ட பையில நூத்தி பத்து ரூபா வச்சிருந்தாருங்க அவர் தலைவர் நல்ல கண்ணுவை எத்தனை பேருக்கு தெரியும் ஐயா நல்ல கண்ணுவை எதிரணியில் இருக்கிறவர்கள் ராதாரவர்கள் ரெண்டு பேரையும் தான் கேட்கிறேன் நல்ல கண்ணுவை தெரியுமா எண்பத்தி ஏழாவது பிறந்த நாளிலே எண்பத்தி ஏழு லட்சம் ரூபாய் அவர்களுக்கு அன்பளிப்பாக கொடுத்தார்கள் அந்த எண்பத்தி ஏழு லட்சம் ரூபாயும் தனது கட்சியினுடைய வளர்ச்சி நிதிக்காக கொடுத்த ஒரு மாபெரும் தலைவர் தான் தோழர் நல்லக்கண் அவர்கள் எனக்கும் ராதாரவியண்ணன் அவர்களுக்கும் ஒரு ஒரு ஒற்றுமை ஒரு வேற்றுமை அவர் ஒரு தலைமை கழக பேச்சாளர் நானும் ஒரு தலைமை கழக பேச்சாளர் அவர் பிஜேபி தத்துவத்தை தூக்கிட்டு இருக்கிறார் நான் தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய அண்ணன் வேல்முருகனுடைய தத்துவத்திலே மாநில தலைமை கழக பேச்சாளராக நான் பயன்பட்டு இங்கே நான் அரசியல் பேச வரல ஏன்னா எனக்கு அரசியல் கேட்டாங்கல்ல அவங்களுக்கு அதை சொல்லிக்கிறேன் என்ன அரசியல் தெரியும் இதை விட என்ன தலைவரை ஏற்று நிற்பதற்கு வேற என்ன தகுதி வேண்டும் சத்தியம் இருக்கு உண்மை இருக்கு நேர்மை இருக்கு காசை கொள்ளையடிக்க மாட்டேன் ஏன்னா நான் அடிப்படை இருந்து வந்தவேன் ஒரு கிரௌடு வேலைக்கு போனேன்னா இந்த கிரௌடு கிரவுடுன்னு ஒரு வேலை இருக்கு உங்களுக்கு தெரியுமா பத்திரிக்காலங்க சொல்றேன் பத்துக்கு பத்து ரூம்ல ஒரு பெரிய மார்க்கெட்டாக இருந்துச்சுன்னா அந்த மார்க்கெட்டில் ஐநூறு பேர் போயிட்டு இருப்பான் அந்த ஐநூறு பேருக்கும் மறுமறியும்னு சொல்லி வாய்ஸ் கொடுத்துட்டு இருக்கணும் வெங்காயம் வெங்காயம் தக்காளி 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 இப்போ என்ன வாங்கினேன் ஏது வாங்குண்ணே ரெண்டு கிலோ வாங்க மூணு கிலோ வாங்கு இப்படியே காலையில் ஒம்பது மணிலேருந்து சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும் அந்த டப்பிங் கலைகிற அந்த காற்று போகாத இடத்துல ஆண்கள் பரவ ப பிரச்சனை இல்லை ஒரு பெண்கள் அவங்களுக்கு பீரியட்ஸ் கூட இருக்கலாம் இந்த வழியெல்லாம் தாங்கி கொண்டு காலையில் ஒம்பது மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் வேலை செஞ்சால் ஆயிரத்தி நூற்றி அஞ்சுரூவா சம்பளங்க ஆனால் கதாநாயகளுக்கு ஐம்பது நேரம் ஒரு லட்சம் வாங்கிட்டு போயிடுவாங்க இப்போ போன வாரம் கூட என் படத்தில் ஒரு சகோதரி பேசுனாங்க நாலு மணி நேரம் தான் ஒர்க்கு ஐம்பது நேரம் சம்பளம் நல்ல தொழில் அற்புதமானது ஒரு காலத்தில் இருக்கும் போது நல்லா தான் இருந்துச்சு இந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டு இருபது இருபது தேர்தலுக்கு பிறகு அண்ணன் ராதாரவி அவர்களால் செயல்பட முடியவில்லை அவர் இரண்டு பேர் கட்டி போட்டு வைத்திருக்கிறார்கள் அதனால ஒரு தனிநபர் ஆயிடும் நான் மாண்புள்ளவன் நான் படித்தவன் நான் இலக்கியம் படித்தவன் மனிதர்களை படித்தவன் அதனால் நான் இப்போ அதெல்லாம் பேச விரும்பலை அதை பேசினா ஒரு ஓட்டு கூட வாங்க முடியாது மிஸ்டர் ராதாரவி அவர்களும் அவர் அணியரும் அது வேணாம் அது இன்னொரு பத்திரிகையாளர் சந்திப்பில் நான் உங்களுக்கு சொல்கிறேன் இப்படி நிறைய பிரச்சனைகளை கொண்டு டப்பிங்களுடைய வாழ்வாதாரம் குறிப்பாக அந்த க்ரௌடு பேமெண்ட்லாம் வாழ்க ஒழிகனு ஒரு அரசியல் படமாக வந்துருச்சுனது நான் சொல்கிறேன் உங்களுக்கு அரசியல் படம் ஒன்று இருக்குன்னா வாழ்க ஒளிக வாழ்க ஒளிக வேல்முருகன் வாழ்க வேல்முருகன் வாழ்க வேல்முருகன் வாழ்க இப்படி கத்திட்டே இருக்கணும் இதே பத்து பேருந்து அந்த ஆப்போசிட் பார்ட்டிக்கும் பேசணும் அப்ப காலையில் ஒன்பது பேசுறவனுக்கு நாடி நரமலா அந்த போயிருங்க உண்மையான விஷயம் ஏன்னா நான் இருந்து வந்திருக்கேன் இந்த வழி தெரியுமா இல்லை அந்த நிர்வாகத்தில் நிர்வாதத்திலிருந்து தெரியுமா இல்லை தெரியுமா நாற்பது வருஷமா அவர் இருந்தார் இப்போ வந்து நிற்கிறாங்கல்ல எதுக்கு நிற்கிறாங்க அப்போ நாற்பது ராதாரவி அவர்களிடம் ஒரு பேட்டியில் கேட்குறாங்க உங்கள் கூட தானே நாற்பது வருஷம் இருந்தார் இந்த ஊழல் குற்றச்சட்டல வைக்கிறான்னு கேட்கும்பொழுது அப்போ ராதாரவி அவர்கள் என்ன சொல்கிறார் நாற்பது வருஷமா அவ எங்கே போயிருந்தான் எங்க போயிருந்தான் அப்ப இருக்கும்போதே கேட்டுக்கணும் அப்போ எதிரணியில் நிற்கக்கூடிய தலைவர் அவர்கள் நாற்பது வருஷமா நீ அவர் கூட தான் இருந்திருக்க ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்துருக்க ரெண்டாயிரத்தி ஆறுபடி கூட இருந்திருக்க தப்பு பண்றான் நீ சொன்னதை அவங்க கேட்கலன்னா பதவியை ரிசைன்மென்ட்டு வெளியில் வரணாமா அப்படி வந்திருந்தா உங்களை நாங்கள் கையெடுத்து கும்பிட்டு உங்களை வரவேத்திருப்போம் ஆக ரெண்டு பேரும் ஒரு குட்டையில் உரிய மட்டைகள் தான் இங்கே யாரும் திருத்த முடியாது ஒரு புதிய தத்துவம் இந்த யூனியன் நல்லா இருக்கணும் அப்படின்னா நீங்கள் வாக்களிக்கணும்னா ஒரு தனிப்பட்ட தத்துவத்தை தூக்கிட்டு வர ஏன்ன என் நம்பர் மூணு நீங்க தான் வாக்களிக்கணும் இதுவரை வாக்களிச்சீங்க ராதாரவி அவர்கள் தலைமையில் இருக்கும் பொழுது கட்டடம் தான் இடிக்கப்பட்டது அவர் கையிலிருந்து வேற ஒருவருக்கு மாறினால் யூனியனே இருக்காது என்பதை நான் இந்த தருணத்திலே எச்சரித்து சொல்றேன் ஏன்னா இது ரெண்டாயிரத்தி ஐநூறு பேரோட வழி இந்த வலிக்கு ஒற்றை குரலா நான் போய் கேன்வாஸ் பண்ண முடியும் நீ நின்று உனக்கு சந்தோஷம் உனக்கு உனக்கு தான் என் ஓட்டு எனக்கு தான் உனக்கு தான் ஓட்டுன்னு சொல்லி பின்புலமாக இருந்து எனக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் நான் கொஞ்சம் வாக்கு வாங்குறேன் நிறைய வாக்கு வாங்குறேன் அதெல்லாம் எனக்கு பிரச்சனை இல்லை நான் ஒரு ஏகாதிபத்தியத்தை ஒரு அடக்குமுறைக்கு எதிராக நான் குரல் கொடுக்குறேன் அடுத்த மட்டும் பாருங்க அப்படியா இல்லை ஒன்று ரெண்டு மீட்ருக்கு இதான் முக்கியமான மேட்ரு படிச்சிட சொல்லிடுறேன் புதிய உறுப்பினர்கள் ஐநூறு பேர் அஞ்சு கோடி ரூபாய் ஊழனுங்க அதாவது ஒரு உறுப்பினருக்கு ஒரு லட்சம் ஒன்றை லட்சம் ரெண்டு லட்சம் இப்படி ஐநூறு உறுப்பினர்களுக்கு மேல் சேர்த்து ஒரு அஞ்சு கோடி ரூபாய்க்கு வரைக்கும் ஊழல் செய்துருக்கிறார்கள் இதை கேள்வி கேட்டால் யாருக்கும் பதில் சொல்கிறது நான் நேரத்தை கருதி உங்களுக்கு சீக்கிரமா போயிடுறேன் கிரிக்கெட் போட்டி இதுல வந்து எட்டரை லட்சம் ரூபா காலி பண்ணியிருக்காங்க கிரிக்கெட் யாரு கேட்டால் என் யூனியனுடைய தொப்புள் குறிவுகள் கொரோனா காலங்களிலே அல்லது மழை பேரிடர் காலங்களிலே ஒரு ஐநூறு கொடுக்க அருகதை இல்லாத இந்த யூனியன் ஒரு உறுப்பினர்களுக்கு ஒரு அஞ்சு கிலோ அரிசி வாங்கி கொடுக்கக்கூடாத ஒரு யூனியன் தேர்தல் செலவுக்காக இவ்வளவு லட்சங்களை செலவு பண்ணிருக்காங்க கிரிக்கெட் போட்டிக்கு எட்டு லட்சம் ரூபாய் யாருங்க கேட்டேன் இப்ப கிரிக்கெட் விளையாடுல எல்லாரும் சச்சின் டெண்டுல்கர் ஆயிட்டாங்களா அவர்களுக்கு நேரத்தை போக்குவதற்காக எட்டு லட்சம் ரூபாய் முறையீடு செய்திருக்கிறார்கள் பேட்மிண்டனுக்கு அதே மாதிரி இப்படி என்னுடைய உறவுனுடைய பணம் எல்லாம் விரயமாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது ஒன்னொரு விஷயம் இவனுடைய மேலாளர் சம்பள விவகாரம் யூனியனில் இருபத்தி மூணு யூனியனில் எந்த ஒரு யூனியன்லையும் அஞ்சு ஸ்டாப்பு கிடையாதுங்க ப்ரொடியூசர் கவுன்சில் எடுத்துக்கோங்க அல்லது நீங்கள் வந்து பெப்சியோ எடுத்துக்கோங்க டைரக்டர் யூனியன்லாம் ரஞ்சித்துன்னு ஒரே ஒரு தம்பி மட்டும் தான் இருக்கார் எங்கள் யூனியனில் மட்டும் அஞ்சு பேர் சம்பளம் மேலாளருக்கு அம்மு அப்படின்றவங்களுக்கு முப்பதனாயிரத்துலேருந்து முப்பத்தி ஆறாயிரம் ரூபா ஒரு எம்எஸ்சி எம்எட்டு படிச்சுட்டு ஒரு இங்கிலீஷ் மீடியத்தில் வேலை பார்க்குற ஒரு சகோதரன் சகோதரிக்கு எட்டாயிரத்துலேருந்து பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் மாஸ்டர் ஆஃப் பிலாசபி டாக்டரேட் முடிச்சுட்டு ஒரு காலேஜில் ப்ரொஃபஸராக இருக்கிறவங்களுக்கு வெறும் பதினாறாயிரம் ரூபாய் சம்பளம் இவங்க பத்து பன்னிரெண்டாம் வகுப்பு கூட படிக்கல இவங்களுக்கு எதுக்கு முப்பதாயிரம் முப்பத்தாயிரம் சம்பளம் யார் கொடுக்குறா என்ன அவசியம் இருக்கிறது இப்போ கட்டிடத்தை போய் வளர்ச்சி வகத்தில் வச்சிருக்காங்க மாதம் ஐம்பத்தாயிரம் ரூபாய் வாடகை ஒரு நாள் ஒரு மாதத்துக்கு ஒன்று லட்ச ரூபாய்க்கு மேலே செலவாது இந்த ஒன்று லட்சம் ரூபாய் இருந்துச்சுன்னா இன்னும் ஒரு ஐம்பது முதியோர்களுக்கு நம்ம ஒரு மாதம் மாதம் ஒரு உதவித் தொகை கொடுத்துடலாம் இதை யாராவது கேட்டால் அடிப்படை உறுப்பிலிருந்து நீக்கும் இவங்க செய்கிறது எல்லாமே டெர்மினேட் தான் த டெர்மினேட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க இந்த டெர்மினேட்லாம் இனி நடக்கக்கூடாது அப்படின்னு தான் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு இப்போ இவ்வளோ சம்பளம் எதுக்கு போது ஒன்று கொரோனா காலத்தில் இவங்களுக்கு அந்த ரெண்டு வருஷம் கொரோனாவிலேயே அவங்களுக்கு சம்பளம் வாங்கியிருக்காங்க ஒரு அடிப்படை உறுப்பினர் பசியோட பட்டினியோட வீட்டை விட்டு வெளியே வர முடியாமல் இருக்கான் அவனுக்கு ஒரு அஞ்சு கிலோ அரிசி ஒரு பலசருக்கு ஜாமியம் கொடுக்க போய் அடுத்த யூனியனில் கையெழுந்துறது பிச்சை எழுந்துறது எவ்வளவு பிச்சைன்னு சொல்லணும் ஏன் யூனியன் அவ்வளோ பணம் இருக்குது ஒரு மாசத்துக்கு நாற்பது லட்சம் ரூபாயில இருந்து ஒன்றரை கோடி ரூபாய் வரைக்கும் வருமானம் வரைய யூனியன்ல என் மூத்த உறுப்பினர்களுக்கு ஒரு அஞ்சு கிலோ அரிசியும் பலசரக்கு சரக்கு ஜாமான் இவங்களுக்கு இவங்களுக்கு அருகதை இல்லையே யோகிதம் இல்லையே ஆனால் இவர்கள் கோடி கோடியாக கொள்ளையடிக்கிறார்கள் பிடிச்ச ஹோட்டல் போய் மட்டன் பிரியாணி சிக்கன் பிரியாணி கோலா உருண்டை சுதி பக்கத்தில் இருக்க குமார் ஹோட்டலில் நாலாயிரத்தி ஐநூறுவா ஐயாயிரம் ரூபாய்க்கு சாப்பிட்றாங்க யார் வீட்டு காசில் சாப்பிட்றாங்க டப்பி உறுப்பினரோட ரத்தம் அதில் சாப்பிட்றாங்க இதை யாரும் கேட்டால் அடிப்படை உறுப்பினர் தூக்குது நீ தூக்கி பாரு பார்த்துக்கலாம் எல்லாருக்காகவும் சேர்ந்து தான் நான் போராடி கொண்டிருக்கிறேன் இதே நிலைமை நாளைக்கு ஆதரவை அணியில் இருக்கிறவர்களுக்கும் நடக்கலாம் எதிரணியில் இருப்பவர்களுக்கும் நடக்கலாம் அவர்களுக்காகவும் குரல் கொடுப்பதற்காகத்தான் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபது ரெண்டாயிரத்தி இருபது ரெண்டு தேர்தல் செலவு மட்டும் முப்பத்தி ஒன்பது லட்சம் ரூபாங்க ஒரு சட்டமன்றத்தில் மூணு லட்சம் வாக்கு இருக்கும் நேர்மையான அரசியல்வாதிக்கு செலவு பத்து லட்சம் ரூபாங்க வெறும் ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஓட்டு தான் இருக்குது ஆயிரத்தி நூறு ஓட்டு தான் போலிங் ஆகும் இதுக்கு முப்பத்தி ஒம்பது லட்சம் செலவுங்க இதோட பணம் யாரோட பணம் ஏன் இந்த ஆடம்பரம் எதுக்கு இந்த ஆடம்பரம் ஏன்னா ஊழலற்ற முறையில் இந்த எலெக்ஷனில் வின் பண்ணணும் இந்த எலெக்ஷனில் வின் பண்ணணும் அதுக்கு தேவை தேர்தல் அதிகாரி அவங்களுக்கு சப்போர்ட் இப்படி நிறைய முறைகேடுகள் நிறைய முறைகேடுகள் இதை கேட்டோம்னா அவங்க பண்ணக்கூடிய ஒரே வார்த்தை இப்படி கோடான கோடி கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து இருந்து இந்த நிமிஷம் வரைக்கும் பத்தரை கோடி ரூபாய்க்கு மேல கையாடல் நடந்திருக்குங்க எந்த யூனியனாவது இப்படி நடக்குமா இருபத்தி மூணு சங்கத்துல எந்த யூனியனாவது சீல் வச்சிருக்காங்களா அந்த அவமானம் இந்த டப்பிங் எழுதி தான் அதுல டத்தோ ராதாரவி வளாகம் அவர் பேர் எழுதியிருந்தாங்களோ என்னவோ கட்டடத்தை இடிச்சு ராதாரவி அவர்களையும் அசிங்கப்படுத்திட்டாங்க அந்த நிர்வாகம் எல்லோரும் குற்றவாளிகள் தான் கொலை செய்தவனை விட கொலை குற்றத்தை தூண்டுவனுக்கு தான் சட்டத்தில் தண்டனை அதிகம் அது போன்று இதை தூண்டியவனுக்கு சட்டத்தில் இருக்கிறார்கள் எனவே போட்டியிட இன்னொரு வெற்றின்ற அந்த அணியாகட்டும் இப்ப நீங்க உங்களோட அணியாகட்டும் இப்ப நடக்கிற அந்த தேர்தலை எதிர்த்து போட்டியிடும் போட்டிடுறீங்க சோ இதுக்கு முன்னாடி நடந்த இந்த ஒரு தேர்தலையும் இப்ப போட்டியில தொடர்ந்து ஒரு வயதான முப்பத்தஞ்சு முப்பத்தாறு வருஷமா தலைவராக இருந்து வந்திருக்காரு இப்ப எல்லாரும் சேர்ந்து குரல் கொடுக்கறதுக்கான ஒரு ஆஹ் சரியான கேள்வி அதாவது கடந்த முப்பத்தி ஏழு வருஷமாக அவர் வந்து ஒரு ஆறு ஏழு எட்டு பீரியடில் அவர் தலைவராக இருந்திருக்கிறாரு அவர் கை காட்டுறவங்க தான் தலைவராக இருந்திருக்காங்க இப்போ என்ன கேள்வி அப்படின்னா அவர் கேட்குற சரியாக அப்போல்லாம் நிர்வாகம் நல்லபடியாக போய் கொட்டிருந்தது என்பதை நான் நம்புனேன் நான் கூட இருந்தேன் என்னைக்கு கட்டடத்தை இடித்தாங்களோ என்னைக்கு என் உறுப்பினருடைய கோவிலை இடித்தாங்களோ அன்னைக்கு வந்து தவறு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு இப்போ என்னன்னா தவறு வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அவர் கேட்ட மாதிரி ஏன் இதுக்கு முன்னாடி நிக்கலனா அதுக்கு முன்னாடி எனக்கு நிற்கணும்னு தோணலை இப்பொழுது காலத்தின் கட்டாயம் நான் நிக்கிறேன் கேள்வி கேட்ட பதிமூணு உறுப்பினர் அடிப்படை உறுப்பினர் தூக்கி இருக்காங்க சங்கீதான்ற ஒரு பொண்ணு வந்து அபியூஸ் பண்ணிருக்காங்க அந்த அயோக்கிய பையன் நீ படுக்க தான் உனக்கு நான் வேலை கொடுப்பேன்னு சாஜி சொல்லியிருக்கான் அவன ஒரு நிர்வாகம் செருப்பை கொண்டி அடிச்சிருக்கணும்ல எங்களுக்கு இப்பதான் தெரியுது நீங்க கேள்வி கேக்குறீங்க ஏன் இதுக்கு முன்னாடி எங்க போனீங்கன்னு இதுக்கு முன்னாடி தகவல் வரல நானும் ஒரு குற்றவாளி தான் எனக்கு அப்ப தெரிஞ்சிருச்சு நான் கேள்வி கட்டுருக்கேன் இன்னைக்கு தனியா நிக்கிறவன் அன்னிக்கு எனக்கு தைரியம் அnick தைரியம் இல்லையா நான் நின்டுப்பேன் அnick இந்த விஷயங்கள் வரல ஓகே ராதா ரவி நன்றாக தான் இந்த அணியை வச்சிருக்காரு அவர் கட்டுப்பட்டு தான் இந்த யூனியன் நடக்குது அப்படின்னு நானும் நம்பி இருந்தேன் இந்த இன்சார்ஜ்களை வச்சு உறுப்பினர்களுடைய வேலைவாய்ப்பாக பறிக்கிறது ஒவ்வொரு இன்சார்ஜ் ஒரு பத்து பேரை வச்சிருக்கான் இந்த பத்து பேரை வச்சுக்கிட்டு தான் வேலை பாத்துக்கிட்டு இருக்கான் அப்படிங்க சூனயில நானும் ஒரு இன்சார்ஜ் எல்லாரும் அண்ணன் தம்பியா தான் பழகிக்கிட்டுறோம் பார்தையில உருிறது ஓதான்றது உம்மான்றது இன்சார்ஜ் மீட்டிங்ல அவன்றது இவனன்றது இந்த மாதிரி நாகரமற்ற வாழிய ஒருத்த தலைவன் பேசலாமா இந்த கோபம் தான் எடுத்தோன்னே ஆட்சிக்கு வர முடியாதுங்க நான் விஜய் இல்லைங்க டக்குன்னு வந்து டக்குன்னு அப்படியே தலைவராக வரதுக்கு நான் நீங்கள் தோத்தாலும் பரவாயில்ல நான் பரவாயில்ல என் மக்களுக்காக நிற்கிறேன் அடுத்ததுல நான் வென்றிருக்கிறேன் அடுத்ததுல நான் நம்ம வென்றுக்கிறேன் ஆ அருமையான கேள்வி எனக்கு நாமினேஷன் வாங்கிட்டு அலுவலத்திலிருந்து விட்டு வெளியில் வரும்பொழுது திரு ராதாரய் அவர்கள் ஃபோன் பண்ணார் அது உங்களுக்கு அதை வழி காட்டணுமா இல்லை நான் வாயில சொல்லிடுவா ஆ என்ன சொன்னார்ன்னா வணக்கம் ஆடியோ இருக்கு அவர் என்ன சொன்னார்னா நான் ரெண்டு நாமினேஷன் ஃபார்ம் வாங்கியிருக்கேன் மேடா ஆமாண்ணே நான் ரெண்டு வாங்கியிருக்கேன் நான் எதுலையாவது உங்களை போடுவேன் அப்படின்னு நீ இந்த தடவை நிற்காத நல்லா கவனிங்க நீ இந்த தடவை நிற்காத அடுத்த தடவை நில்லு இந்த தடவை அண்ணன் நிற்கிறேன் நீ எனக்கு வேலை செய்ய நான் ஜெயிச்சு முடிச்சேன்னா என்னை வந்து நேரில் பாரு நான் உனைய நியமன குழு அதாவது நாமினேட் எலக்டட் கமிட்டி அதில் உனக்கு போடுறேன்றாரு எனக்கு அந்த பதவி தேவையில்லை நான் பதவிக்கு போயிருந்தா எதிரணியில வந்து நான் போய் வேலை செஞ்சிருப்பேன்ல வேலை செஞ்சு ஜெயிச்சிருப்பேன்ல மூணு போஸ்டிங்ல எதிர நான் ஜெயிச்சிருப்பேன் எனக்கு இளைஞர்களுடைய சப்போர்ட் இருக்கு எனக்கு ராதாரவி அவர்கள் சம்பந்தப்பட்ட அந்த நூற்றி ஐம்பது இரநூறு ஓட்டு செல்லாத ஓட்டு அந்த ஓட்டு எனக்கு வேணாம் இளைஞர்கள் இருக்கா என் தம்பி சகோதரிகள் இருக்காங்க இந்த வீடியோ பார்ப்பான்ல இந்த வீடியோ பார்ப்பான்ல என் தம்பி தங்கச்சியை உறவுகள் பார்ப்பான்ல இருபது நிமிஷம் பேசுகிறோம்ல ஃபுல்லாக பார்ப்பான் பார்த்து முடிச்சிட்டு அவன் மனசாட்சிக்கு விருப்பம் தான் எனக்கு ஓட்டு போடட்டும் எனக்கு ஓட்டு போட்டால் உங்களுக்கு நல்லது ஓட்டு போடுறேன்னா எனக்கு நல்லது நான் அடுத்து ஒரு படம் டைரக்ஷன் பண்ண போறேன் எனக்கு கட்சி வேலை வர இருக்கு தலைவர் வந்து எனக்கு நிறைய பணிகள் கொடுத்துருக்காரு நான் இப்படியே போயிடுறேன் என்ன நம்பு என் தத்துவ நீ நம்புனா ஓட்டு போடு அது அவன் வீட்டில் வந்து ஐயா சாமி காலில் வந்து கும்பிட்டுலாம் இருக்க மாட்டேன் நீ அப்படி நினைக்காத அந்த அரசியல் நான் பண்ண வரல ஊழ கும்பிடு போட்டு கொள்ளையடிக்கிற அரசியல் நான் பண்ண வரல ஃபோன் பண்ணி கேட்பேன் ஓட்டு போட முடிஞ்சா போடு இல்லையா நீ போய்கிட்டே இரு அவனு என்னை கூப்பிட்டு மறட்டினாரு நான் அதையும் மீறி தான் அங்கே நின்றுக்கேன் இதுக்கு மேலே எனக்கு பின்வெளிகள் எது வந்தாலும் சரி இந்த கார்டனை நான் உங்கள்கிட்ட கொடுத்தேன் இல்லையா இது இன்சார்ஜ் கார்டு ஒருவேளை அடிப்படை உறுப்பினரை தூக்குனா அதுக்கு அடுத்து என்னுடைய விளைவில் காட்டுவேன் என்னுடைய ஏன்னா எல்லா விடைக்கும் ஒரு எதிரிவடை இருக்குது நேரா தொழிலாளர் துறை அமைச்சர் சிவி கணேசன் எனக்கு நெருங்கியவரை நான் போய் சந்திப்பேன் இந்த யூனியன் நலத்திற்காக இந்த யூனியனுடைய மேம்பாட்டிற்காக மாண்புமுகும் முதல்வர் ஐயா ஸ்டாலினையும் நான் சந்திப்பதற்காக தயார் இருக்கிறேன் ஏனென்றால் எனக்கு பின்புலத்தில் என் தலைவர் இருக்கிறார் இந்த ஒடுக்கப்பட்ட குரலற்ற மக்களுக்காக அவர் நிறைய நல்ல திட்டங்களை அவர் செய்வதற்காக நான் காத்திருக்கிறேன் தான் உங்களுக்கு தெரியுமா சார் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் முறைகேடு பண்ணாங்க அந்த விஷயம் வந்து